இதெல்லாம் என்னன்னு இப்ப பாத்துரலாம் ஒண்ணு இல்ல சமஸ்கிருதத்துல மூணுன்னு எழுதியிருக்காங்க நமக்கு இப்ப சமஸ்கிருதம் தெரியாதுங்கிறங்காட்டி காட்டி ஹிந்திய வச்சு இதை எக்ஸ்பிளைன் பண்ண போறோம் ஓகேங்களா பத்துனா நமக்கு தெரியும் நமக்கு தெரிஞ்சதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம் பத்துனா தசம் அது நமக்கு தெரியும் ஒன்போதுன்னு நவம் அது நவதானியங்கள் நமக்கு தெரியும் அஷ்ட லட்சுமி சோ அஷ்டம்னா எட்டு அதுவும் நமக்கு தெரியும் சப்தங்கள் வந்து ஏழு அதுவும் நமக்கு தெரியும் பஞ்சம் பஞ்சுனாலே அஞ்சு அதுவும் நமக்கு தெரியும் சோ இப்போ எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் பிரதமர் அப்படின்னா முதல்வர் அப்படின்னு அர்த்தம் அதாவது ஒன்று அப்படிங்கிறத மீன் பண்ணும் ஸோ அதனால இது வந்து பிரதமை ஒன்று இது வந்து தோ ஹிந்தியில் தோ சமஸ்கிருதத்தில் இந்த துதி து அப்படின்னு வரும் அது துதியை திருதியை த்ரீனா மூணு திருதி சார்னா சதுர்த்தி சாருன்னு ஹிந்தியில் சொல்லுவாங்க அதை தான் சமஸ்கிருதத்தில் சதுர்த்தி அப்படிங்கிறாங்க பத்து வரைக்கும் வந்துச்சுன்னா தசமி பதினு அப்படின்னு நம்ம தமிழில் சொல்றோம் அப்படின்னா ஏக்குனா ஒன்று தசின பத்து ஏ தசி அப்படின்னா பதினொன்னு தோ அப்படின்னு சொல்றோம் சதுர்த்தி வழக்கம் போல சதுர்தசி பதினான்கு பதினஞ்சாவது நாள் அமாவாசையோ பௌர்ணமியோ வந்துடும் அமாவாசையிலிருந்து மீண்டும் ஒண்ணுல ஸ்டார்ட் ஆச்சுன்னா வளர்பிரை பௌர்ணமியில ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா அது வந்து தேய்பிரை அவ்வளவுதான் தெரிஞ்சதுங்க தெரியப்படுத்த